சரிங்க, Sit down. எல்லாரும் உட்காருங்க. எப்படி ஃபீல் பண்றீங்க? எப்படி இருந்தது கிளாஸ்?
ரொம்ப நல்லா இருந்தது மாஸ்டர்.
அதுதான் மோட்டிவேஷன். உங்களை நீங்களே வைப்ரேஷன் பண்ணீங்கன்னாக்கா ரொம்ப இனிமையாகவும் எளிமையாகவும், திருப்பி திருப்பி சொல்றேன், நீங்க எந்த அளவுக்கு கையை தட்டினாவே சந்தோஷமாயிடுங்க, மகிழ்ச்சி ஆயிடுங்க. ஒன்றும் இல்லை, சொம்ம நேரத்துக்கு கிரிக்கெட் கேம் ஆடுறது, எங்கேயோ விளையாடுறான். ஏன்னா இந்தியா டீம் ஜெயிச்சிடுச்சு T20ல. So that's a motivation. உங்களுக்குள்ள ஏதாவது பிரெயினில் வந்து டோபமைன் ஒரு வைப்ரேஷன் வேவ்ஸ் இருக்கு. நீங்கள் எந்த அளவுக்கு மகிழ்ச்சியாக இருக்கீங்களோ உங்கள் வாழ்நாள் நீட்டிக்கிட்டே இருக்குமா. எந்த அளவுக்கு வைத்தறிச்சல் பட்டுக்குன்னு, பொறாமப்பட்டுக்குன்னு எதிர்மறை எண்ணங்கள் வச்சுன்னா உங்கள் வாழ்நாள் கீழே போயினே இருக்கும். So thank you for your time. ரொம்ப சிம்பிளாக தான் டெக்னிக் தான், ரொம்ப சிம்பிள் டெக்னிக். நீங்கள் வீட்டில் தனியாக கூட பண்ணிக்கலாம். பெட்ரூம்ல இருந்து கை தட்டுங்க, உங்களை யாரும் எதுவும் தப்பா எடுத்துக்க மாட்டாங்க.
என் நண்பர் மணி சரவணன் எம்எம்டியில் இருக்கார் சார்.
அரும்பாக்கம்.
அவங்க எம்எம்டி உள்ளே இருக்கார். என்னோட க்ளோஸ் ஃப்ரெண்டு, எப்பவுமே என்னுடைய வெல்விஷர். எப்பவுமே என் வீட்டுக்கு டெய்லி வரணும். எப்பவுமே ஒரு நாள் டெய்லி காலையில் குட் மார்னிங் மெசேஜ் போடுறது எல்லாமே என்னை மோட்டிவேட் பண்ணுவார் எப்பவுமே. சார் ஒரு அமெரிக்காவில் ஒரு ஃபிலாசபராக இருந்தார். அமெரிக்காவில் 10 இயர்ஸ் இருந்தார். சாஃப்ட்வேர் இன்ஜினியர் அது இல்லாமல் அவர் இப்போ வந்து கொஞ்சம் ஓய்வாக இருக்கிறார். ரிலாக்ஸ்டாக லைஃப்பை வந்து என்ஜாய் பண்ணுறாரு.
எனக்கு வந்து 61 வயசு ஆகுதுங்க. உங்க ஏஜ் எல்லாம் வெறும் நம்பருங்க. ஐயாவுக்கு என்ன வயசுன்னு தெரியல. இந்த வயசுல இங்க வந்து உட்காந்துக்கிறாருன்னா அவருடைய எண்ணம் போல வாழ்க்கை. அவருடைய எண்ணம் தான் அவருடைய உடல் இருக்கும். மனசுல இருந்தா மனிதன் உருவாகுறான். திருப்பி திருப்பி சொல்றேன், உங்க எண்ணத்தை சுத்தமா வச்சுங்க. நேர்மறை எண்ணத்தோட பாசிட்டிவ் எண்ணத்தோட இருங்க. நீங்க நல்லா இருப்பீங்க, உங்க உடம்பு நல்லா இருக்கும், உங்க உயிர் நல்லா இருக்கும், உங்க மனசு நல்லா இருக்கும். முதல்ல உங்க ஃபேமிலி நல்லா இருக்கும். ஃபேமிலியில பீஸ் ஆஃப் மைண்ட் விட்டீங்க எல்லாமே காலி. முதல்ல உங்க பொண்டாட்டி அன்பா நேசிங்க, உங்க குழந்தைங்களை அன்பா நேசிங்க. அவங்கள பார்த்து வயிறு எரியாதீங்க. நெகட்டிவ் வைப்ரேஷன் நிற்க வைக்காதீங்க. வயிறு எரிஞ்சாக்கா அவங்கள முறைக்கிறது, திட்டுறது, இதெல்லாம் வந்து செருப்பு கட்டி வைக்கிற மாதிரி வீட்டில் வந்து வெளியே கட்டி விட்டு போங்க. ஒரு ஆர்டினரியா சொல்றேன், உங்களுக்குள்ள ஒரு கார்டியல் ரிலேஷன்ஷிப், உங்களுக்குள்ள ஒரு அன்பான ஒரு அன்பு பாசம்ன்ற ஒரு பிணைப்போட சேர்ந்து வாழுங்கன்னு சொல்ல வரேன். நான் யாரையும் கிரிட்டிசைஸ் பண்ண வரல. எனக்கு 61 வயசு ஆகுது. எனக்கு 2 பெண் குழந்தைங்க, 2 பேரும் கல்யாணம் ஆயிடுச்சு. நான் I feel like இன்னும் வந்து எனக்கு ஒரு 45 வயசு மாதிரி தான் ஃபீல் பண்றேன். காரணம் வந்து எப்பவுமே வலிமையான உடல் இருந்தா வலிமையான மனசு இருக்கும், வலிமையான மனசு இருந்தா வலிமையான உடல் இருக்கும். ஸோ அகைன் நான் ஒரு 10 வருஷம் அமெரிக்காவில் இருந்தேன். ஒரு 3 வருஷம் நான் வந்து பஹ்ரைன்லையும் துபாயில இருந்தேன்.
இப்போ வந்து சென்னையில் வந்து சில இடங்கள் ஐடி கம்பெனிஸ்லாம் நான் சார்ஜ் பண்ணுறேன். சில இடங்களில் ஸ்கூல்ஸில் ஒரு போலீஸ் டிபார்ட்மெண்ட் எளிமையான முறையில் ஃப்ரீயாக தான் சொல்லித்தரேன். ஏன்னா நாங்கள் சொல்லித்தரதை நீங்கள் அதை சிரத்தை எடுத்து பயனடையணுன்றதுக்காக தான் சொல்லித்தரோம். நாங்கள் சும்மா வந்து சும்மா 5 நிமிஷம் கை தட்டு சிரிச்சிட்டு போகிறது இல்லை. இது நீங்கள் உண்மையாக நான் திருப்பி திருப்பி சொல்கிறேன், உங்களுக்கு செய்யறதுக்கு சங்கடமாக இருந்தாக்கா நான் சொல்லி தரதெல்லாம் உங்கள் பெட்ரூமில் உங்கள் பாத்ரூமில் கூட கை தட்டிக்கலாம். இல்லை தனியார் ரூமில் இல்லை, இல்லை மொட்டை மாடி தான் மொட்டை மாடியில் போய் கை தட்டிக்கணும். நான் திருப்பி திருப்பி சொல்கிறேன், இதை நீங்கள் தட்டிட்டு போய் நீங்கள் எங்கே வேணால் மெடிக்கல் செக்அப் பண்ணி பாருங்கள், எக்ஸலண்ட்டாக இருக்கும். உங்கள் பிபி ஆகுது, சுகர் ஆகுது, ஏமாத்துறானுங்க மருந்து மாத்திரைன்னு சொல்லிட்டு யாரையும் குறை சொல்ல விரும்பல. இது மாத்திரை கொடுக்க கொடுக்க உங்கள் உடம்பு சீரழிஞ்சுனே போகுது. இது மாதிரிலாம் நீங்கள் உள்ளே வந்தீங்கன்னாக்கா அதுலேருந்து தூரம் வெளியே வந்துடலாம். அவ்வளோதான் நான் சொல்லுவேன். அலோபதியை குறை சொல்ல விரும்பல, நேச்சுரோபதியை பாட்டி வைத்தியத்தை ஃபாலோ பண்ணுங்க, யோகாவை ஃபாலோ பண்ணுங்க. Thank you.
Sir.